இப்போ தைவேலையை பற்றி பார்க்கலாம். இந்த நல்வேலை என்கின்ற தைவேலை வந்து இது வந்து விட்டமின் ஏ மற்றும் சி இந்த சத்துக்கள் நிறைந்தது. இதனுடைய வேறு பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தைவேலை, நல்வேலை, நிலவேலை, சிலந்திப்பூ, ஆசிய சிலந்திப்பூ அப்படின்ற நிறையா பேர் இருக்குது இதுக்கு. அடுத்து இதனுடைய வகைகள் வந்து பார்த்தோம். இதனுடைய குணங்கள் வந்து தலைவலி, தலையில் நீர் கோர்த்தல், காய்ச்சல், ஆண்மையை வந்து வளரக்கூடியது, சர்க்கரை நோயை வந்து குறைக்கக்கூடியது, சளி, கோழை இதுகெல்லாம் வந்து அகற்றக்கூடியது, பசியை உண்டாகக்கூடியது, வாயுவை கண்டிக்கும், புழு கொல்லக்கூடியது, புழுவை வந்து வயிற்று புழுக்களை கொல்லக்கூடியது, வியர்வையை வந்து அதிகரிக்கும், சொறி சிரங்கு புண்ணு இதுக்கு வந்து குணப்படுத்தக்கூடியது, வாதம் சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து சரிப்படுத்துது, சீல் கட்டிகள் இருந்ததுன்னா அதை உடச்சி சரி பண்ணுது. அடுத்து சில மருத்துவ பயன்களை பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு காது வலி, சில பேருக்கு வந்து காதில் விண்ணு விண்ணுன்னு வலிக்கும் உள்ள, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இதனுடைய இந்த தைவேலையினுடைய இலைகளை வந்து கையில் வச்சு கசக்கணும். கசக்கி 3 துளி சாறு காதில் வந்து எந்த பக்கத்துக்கு காது வலிக்குதோ அந்த காதில் வந்து விட்டிங்கன்னா, காது வலிக்கு 3 துளி சாறு விட்டிங்கன்னா சரியாயிரும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, காதில் இந்த சாறை வந்து நீங்கள் விடும்போது கண்டிப்பாக எரியும். இந்த எரிச்சல் இருக்கும், பயப்பட வேணாம். அதுக்காக எரிச்சல் கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அது சரியாயிரும். அப்புறம் அந்த வலி இருக்காது. காது வலியும் சரியாயிரும், எரிச்சலும் சரியாயிரும். அடுத்ததாக உங்களுக்கு தலைவலி இருந்ததுன்னா, சில பேருக்கு ஒரு தலைவலி வரும். ஒரு வேளை வலது பக்கம் வலிக்கும், அப்படி இல்லாட்டி இடது பக்கம் வந்து வலிக்கும். வலது பக்க காதில் வலிச்சுன்னா இடது பக்க காதில் வந்து 3 துளி சாறு விடுங்க. ஒருவேளை இடது பக்க காதில், இடது பக்க தலையில் வந்து தலைவலி வந்து அதிகமாக வலிச்சதுன்னா வலது பக்க காதில் வந்து 3 துளி சாறு விட்டிங்கன்னா இது வந்து சரியாயிரும். ஆனால் கண்டிப்பாக எரியும், நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுத்துக்கணும். அதே மாதிரி தலை ஃபுல்லாகவே வலிச்சு, இது எனக்கு ஒரு தலைவலி இல்லை, தலை முழுவதும் வலிக்குது அப்படின்னா ரெண்டு காதுலேயுமே வந்து இந்த இலையினுடைய சாறு வந்து கசக்கி ஒரு காட்டன் துணியில், சுத்தமான துணியில் புழிஞ்சு கூட நீங்கள் 3 துளி விடலாம். அடுத்து உங்களுக்கு தலைக்கணம் இருந்ததுன்னா இலையை வந்து அதிகமாக வந்து புழிஞ்சுங்க. இப்போ சேகரித்து அதை வந்து அரைச்சி அதோட சாறை புழிஞ்சு விட்டு அதோட சக்கையை மட்டும் தலையில் வச்சு துணியை வச்சு சுற்றிக்குங்க. சுற்றுனீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் தலையில் இருக்க நீரை பூரா வந்து இது உறிஞ்சிக்கிறோம். அப்புறம் எடுத்து அந்த சக்கையை புழிஞ்சிங்கன்னா தலையில் இருக்க நீர் பூரா கீழே வந்துடும். அப்புறம் தலைவலி வந்து தலை கணம், தலையில் நீர் கோத்துருக்கிறது வந்து சரியாயிரும். அடுத்து உங்களுக்கு தொண்டைக்கட்டு, சளி இதுகெல்லாம் வந்து இருந்ததுன்னா, சில பேருக்கு தொண்டைக்கட்டு இருக்கும், பேச முடியாது, தொண்டையில் சளி அதிகமாக கட்டிக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து வெங்காயம், மிளகு, சீரகம், தக்காளி, தேங்காய், உப்பு இதெல்லாம் வந்து இந்த இலை கூட சேர்த்து, அதாவது இந்த இலையை சேகரித்து ஒரு கீரை மாதிரி வதக்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நெய் ஊற்றி தாளித்து சாப்பிட்டிங்கன்னா இதனால் என்னென்ன தீருதுன்னா தலைவலி போகுது, காய்ச்சல் போயிடும், சளி தொண்டைக்கட்டு இதெல்லாம் வந்து ஈஸியாக குணமாயிரும். அடுத்ததாக இதனுடைய பூக்களை வந்து சேகரித்து சமைச்சு வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆண்மை வந்து பெருகும். இதை நீங்கள் முன்னாடி நம்ம அந்த கீரை அவிச்சதுலேயே வந்து அந்த பூவையும் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இருமலுக்கு வந்து ஒரு கைப்பிடி இலையை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி பசை மாதிரி ஆக்கி கொஞ்சம் வாயில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இருமல் வந்து சரியாகுது. அடுத்ததாக சில பேருக்கு சீல் கட்டிகள் வந்து அதிகமாக இருக்கும், காலில் புண்ணு வந்து சீல் கட்டி அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த இலையை வந்து அரைச்சி வதக்கி வந்து பத்து போடலாம். அப்படி இல்லாட்டி இலையை மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்து அரைச்சி பத்து போட்டிங்கன்னா இந்த சீல் கட்டி வந்து உடஞ்சி புண்ணு ஆறிடும். அடுத்து இதனுடைய விதைகளை வந்து நெய் சேர்த்து வறுத்து நல்லா தூளாக்கி பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஒரு 5 கிராம் அளவில் வந்து கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து ஒரு 10 கிராம் அளவில் இதை வந்து சுடுதண்ணியில் வந்து கொடுத்தீங்கன்னா 3 நாள் கொடுக்கணும். 3 நாள் கொடுத்துட்டு மூணாவது நாள் வந்து விளக்கெண்ணெய் ஒரு 15 ml குடிச்சிங்கன்னா வகுத்தால போகும். வயிற்றால போனோடனே அதில் வந்து வகுத்தில் இருக்க புழுக்களும் சேர்ந்து வெளிப்படும். இது வந்து வயிற்று பூச்சிகளை கொல்றதுக்கு எளிமையான ஒரு மருந்து. அடுத்ததாக குழந்தைகளுக்கு சளி பிடிச்சதுன்னா இதனுடைய பூச்சாறு ஒரு 10 சொட்டு எடுத்துக்கங்க. இதை வந்து தாய்ப்பாலில் வந்து கலந்து கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சளி வந்து ரொம்ப நல்லது. அடுத்ததாக இந்த மூலிகை வந்து கேன்சருக்கான ரிசர்ச் வந்து நடந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் வந்து இந்த மூலிகை வந்து கேன்சருக்கான ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இப்போதுமே நீங்கள் வந்து கீரையாக சேர்த்துட்டு வந்தீங்கன்னா கேன்சர் உள்ளவங்களுக்கு ஓரளவுக்கு குறையும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக இந்த வேரை வந்து இதனுடைய வேரை பிடுங்கி சுத்தப்படுத்தி அதை வந்து நல்லா தட்டி பாலில் போட்டு வேக வச்சு அதை வந்து இருத்து அந்த பாலை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். நோயில் படுத்திருந்தவங்க இந்த முறையை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த முறையில் செஞ்சுட்டு இதனுடைய குணங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கீழே ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் நண்பர்களே, நன்றி.